ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான instant ஆன ஹேர் டைங்க. instant ஆன hair dye மட்டும் இல்லாமல் இந்த hair dye வந்து உங்களுக்கு முடியே இல்லை, எங்களுக்கு சொட்டத்தலையாக இருக்குது, முடி வளர்ச்சி வந்து வேணும், எங்களுக்கு hair dye போடுறதுக்கு முடி வேணும் இல்லைக்கா அப்படின்லாம் கேட்குறீங்க. அவங்களுக்காக இன்றைக்கி இந்த ஒரு hair dye வந்து உங்களுக்கு முடி வளர்ச்சியை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நல்லா நரை முடிய சூப்பராக செகண்டில் நல்லா உங்களுக்கு வெள்ளை முடியை கருப்பாக்கிக்கலாம். instant ஆகவும் இதை பயன்படுத்தலாம். நீங்கள் ரெகுலராக இதை யூஸ் பண்ணிட்டு வர்றப்ப நல்ல ஒரு சூப்பரான ஒரு கருமையான முடியை நம்மளுக்கு நிரந்தரமாக கொண்டுட்டு வந்து கொடுக்கும். அந்தளவுக்கு எஃபெக்டான ஒரு hair dye தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. சும்மா ஒரு சொட்டு வச்சிங்கன்னா பத்து முடி வந்து வெள்ளை முடி இருந்தாலும் உடனே வந்து காணாமல் போயிடும். அந்தளவுக்கு ஒரு ரொம்ப எஃபெக்டான ஒரு hair dye தான் இன்றைக்கி வந்து instant ஆக ரெடி பண்ணியிருக்கோம். இந்த hair dye வந்து இன்றைக்கி என்னென்ன பொருளெல்லாம் சேர்த்து எப்படியெல்லாம் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த hair dye வந்து ரெடி பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இரும்பு கடாய் வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு இரும்பு கடாய் கொஞ்சம் சூடாகட்டும். இன்றைக்கி நல்லா கொஞ்சம் ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான instant ஆன ஒரு hair dye தான் நம்ம ரெடி பண்ணுறோம். இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து அக்கா இந்த hair dye போட்டால் எங்களுக்கு முடியும் வளருமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. முடி வளர்ச்சியும் எங்களுக்கு இருக்கணும், hair dye போடுறதுல கலர் மட்டும் மாறாமல் எங்களுக்கு முடியும் நல்லா அடர்த்தியாக க்ரோத் ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அவங்களுக்காக தான் இந்த hair dye. இந்த hair dye வந்து உங்களுக்கு முடி கருப்பாக்குறது மட்டும் இல்லாமல் நல்ல முடி வளர்ச்சியை வந்து சூப்பராக உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குங்க. நல்ல ஒரு மூணு மாதத்தில் பார்த்தீங்கன்னா முடி வளர்ச்சியும் உங்களுக்கு கூடும், கருமையான நிறமும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிரந்தரமாக நம்மளுக்கு கிடைக்கும். ரொம்ப பார்த்திங்கன்னா இது தொடர்ந்து வாரத்தில் நீங்கள் ஒரு மூணு டைம் இது instant ஆக நீங்கள் ரெடி பண்ணிட்டு வர்றப்போ இது நல்லா ஒரு மூணு மாதம் தொடர்ந்து பண்ணீங்க அப்படின்னா மாதத்துக்கு ஒரு டைம் வந்து அப்ளை பண்ணாலே போதும், அந்த அளவுக்கு வந்து இந்த கலர் வந்து நீடிக்கும். இன்றைக்கி வந்து என்னென்ன பொருள் சேர்த்து இந்த hair dye செய்கிறோம் அப்படின்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து மூணு பாதாம் வந்து எடுத்துக்கோங்க. பாதாம் வந்து கொஞ்சம் ஹீட் ஆகிற வரைக்கும் அதை வறுத்து எடுத்துக்கலாம். பாதாம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க பாதாம் ஆயில் இருந்துச்சு அப்படின்னா அதை லாஸ்ட்டாக வந்து ஃபைனலாக நம்ம தலையில் அப்ளை பண்ணுறப்ப பாதாம் ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பாதாம் இருந்துச்சுன்னா ஒரு மூணு பாதாம் வரைக்கும் எடுத்துக்கோங்க. இதை நல்லா வந்து ஓரளவுக்கு சூடானதுக்கப்புறம் இது கூட நம்ம சேர்க்குற பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெங்காயச்சருகும் பூண்டு சருகும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த இனிமேல் வந்து இந்த வெங்காயத்தோலும் பூண்டு தோலெல்லாம் தூக்கி போடாமல் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஆவரேஜாக எடுத்துகிட்டு இப்போ இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பூண்டு தோலும் வெங்காயத்தோலும் என்ன பண்ணும் அப்படின்னா பூண்டு தோல் வந்து உங்களுக்கு பொடுகு தொல்லையே இருந்துச்சு அப்படின்னா கிளியர் பண்ணி கொடுத்துரும். தலையில் வேறு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் க்யூர் பண்ணி கொடுக்கும்.
வெங்காய சருகு பார்த்திங்க அப்படின்னா முடியே இல்லாத இடத்துல நல்ல முடி வளர்ச்சியை கொடுக்கும். நல்லா வந்து கரு கருன்னு வளர வைக்கிறதுக்கு நல்லா ஒரு ஹெல்ப் பண்ணும். வெங்காய சருகும் பூண்டும் வந்து ரெண்டுக்குமே உங்களுக்கு வந்து முடி குரோத் ஆகிறதுக்கும் சரி, தலையில் வந்து பேனு ஈறு இந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் பூண்டு சருகு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். பொடுகு அறவே வராது இந்த பூண்டுத்தூள் வந்து சேர்த்திங்க அப்படின்னா. இப்போ இந்த மூணையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இது கூட மறுபடியும் நம்ம ரெண்டு பொருள் வந்து சேர்க்க போகிறோம். இதை கொஞ்சம் வறுபட்டதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். இது எப்படியும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிருங்க நல்லா வறுபடுறதுக்கு. ஆனால் கண்டிப்பாக நல்லா கரு கருன்னு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து வறுபட்டுருச்சு. இப்போ அது கூட நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து Karunjeeragam. Karunjeeragam இந்த மாதிரி நாட்டு மருந்து கடையில் நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகத்தை எடுத்துக்கோங்க. இதில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தோலோடவே நல்லா இதையும் நல்லா வறுத்து விட்டுறலாம். இது நல்லா கருகி வருங்க, நல்லா புகை வரும். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து வெந்தயம். வெந்தயம் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. வெந்தயம் நல்லா தலையில் நான் குளிர்ச்சி தன்மையை நல்லா கொடுத்து முடியை நல்லா க்ரோத் பண்ணி கொடுக்குறது கொடுக்குங்க. நல்லா ஹீட்டாக இருந்துச்சுனாவே உங்களுக்கு தலையில் வந்து ரொம்ப ஹீட் ஏறுனாவே முடி உதிரும், முடி நரை முடி வரும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த வெந்தயத்தை வந்து கூட சேர்த்துட்டிங்க அப்படின்னா நல்லா குளிர்ச்சி அடைஞ்சி வச்சு நல்லா முடி க்ரோத் பண்ணுறது இல்லாமல் முடியை நல்லா கரு கருன்னு வளர வைக்க அதுக்கு நல்லா வந்து வெந்தயம் ஹெல்ப் பண்ணும். இப்போ இதை சேர்த்து நல்லா வறுத்து விட்டுறலாம். இது நல்லா வறுபட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு கரு கருன்னு வறுபட்டு வரணும். அது வரைக்கும் வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இந்த வெங்காயத்தோல் பூண்டு தோல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. பாதாமெல்லாம் இங்கே பாருங்கள் நல்லா வந்து கருகிற அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இந்த அளவுக்கு ஓகே. நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் ஆற விட்டுறலாம். கொஞ்சம் வெது வெதுப்பாக ஆறுனதுக்கப்புறம் இதை மிக்சி ஜாரில் போட்டு எந்த அளவுக்கு உங்களால் பவுட்ரு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து இதை பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இதை எப்படியே நம்ம ஆற விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நம்ம மிக்சி ஜாருக்கு வந்து மாற்றியாச்சு. இது இப்போ இந்த மாதிரி நல்லா வெது வெதுப்பான சூடு மாற்றினதுக்கப்புறம் பாருங்கள், பாதாம்லாம் இந்த மாதிரி வந்து ரெடி ஆயிடணும். இப்போ வந்து நம்ம போட்டாச்சு. இப்போ இதை நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கையில் பண்ணினீங்கன்னா பவுட்ரு நல்லா ஈஸியாக கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், நம்ம வந்து நல்லா பொடி பண்ணியாச்சு.
சூப்பராக பொடியாயிருச்சு. இது நம்ம வந்து சலிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நல்லா நைஸ் பவுடராகவே இருக்குது நம்மளுக்கு. இங்கே பாருங்கள் கையில் எப்படி பிடிக்குது அப்படின்ட்டு. இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் பாருங்கள், சும்மாவே நீங்கள் கையில் தொட்டிங்கன்னா இந்த மாதிரி பிடிச்சிக்கும். அதே மாதிரி மிக்சி ஜார் வந்து தண்ணி ஈரப்பதம் இல்லாமல் வந்து போட்டு அரைச்சிக்கோங்க. இல்லைன்னா பூரா எல்லாமே ஒட்டிக்கும். நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து போட்டு அரைச்சிங்கன்னா நல்லா பவுட்ரு மாதிரி ஒட்டாமல் வந்துடும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா பாதாமும் கருஞ்சீரகமும் நல்லா ஆயில் பசம் இருக்கிறது. அதனால் நீங்கள் ஈரத்தோடு போட்டிங்கன்னா பூரா கம்ப்ளீட்டாக அதில் ஒட்டிக்கும். அதனால் கண்டிப்பாக மிக்சி ஜாரை நல்லா காய வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அரைச்சிங்க அப்படின்னா பாருங்கள் இந்த மாதிரி பளிச்சுன்னு வந்துடும். சும்மாவே நீங்கள் கையில் எதுவுமே ஆட் பண்ணாமையே எடுத்து நீங்கள் தலையில் தடவுறப்ப இங்கே பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும் கலரு. கையில் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இதை நீங்கள் சலிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இதை நீங்கள் அப்படியே தலையில் அப்ளை பண்ணலாம். இதில் வந்து இப்போது தேவையான அளவு மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது ஒரு டீஸ்பூன் மட்டும் அளவை எடுத்துகிட்டு நம்ம இப்போ எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். உங்களுக்கு முடி வந்து இப்போ தான் வெள்ளை முடி ஆரம்பிக்குது, முன்னாடி மட்டும்தான் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இது மாதிரி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் தேங்காய் வந்து சேர்த்துக்கோங்க. தலைக்கு தேய்க்கிற எந்த தேங்காய் இருந்தாலும் பரவாயில்ல, இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. தேங்காய் விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். மை மாதிரி வரும் உங்களுக்கு இந்த பேஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணுறதுக்கும் நல்லா ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கையில் பிடிக்குதுன்ட்டு. நல்லா ஒரு டீஸ்பூன் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் மட்டும் சேர்த்திங்கன்னா போதும். வேறு எதுவுமே இதில் நீங்கள் சேர்க்க தேவையில்லை. நல்லா இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயில் குழந் அப்படியே குழப்பி ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி நல்லா பண்ணிட்டிங்கன்னா நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி செமையாக அது கிடைக்கும் நம்மளுக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இந்த அளவுக்கு வந்து பிளாக் ஆகும். இதை நீங்கள் அப்படியே தலையில் அப்ளை பண்ணுறப்ப முடியில் வந்து நல்லா பிடிச்சிக்கும்.
அதே மாதிரி தலையில் ஆயில் இல்லாமல் போடுங்க. அப்போ தான் இதில் தேங்காய் எண்ணெய் இருக்கிறதுனால நல்லா முடி முடியில் வந்து சூப்பராக பிடிச்சிக்கும். இப்போ இதில் நம்ம சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே உங்கள் முடி வளர்ச்சியை ரொம்ப சூப்பராக நல்லா க்ரோத் பண்ணி கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வெள்ளை முடியே வந்து எப்போவுமே வெளியே தெரியாத அளவுக்கு வச்சுக்கிறதுக்கு இது ரொம்ப ஈஸியான ஒரு hair dye தான் இது. நல்லா instant ஆக டப்பியில் போட்டு வச்சுக்கோங்க. எப்போல்லாம் உங்களுக்கு தோணுதோ அப்போல்லாம் எடுத்து நீங்கள் இதை அப்ளை பண்ணிக்கலாம். instant ஆக அப்ளை பண்ணிவிட்டு காய விட்டுட்டு நீங்கள் அப்படியே சீவி போயிட்டு வரலாம். அப்படி உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நிரந்தரமாக நம்மளுக்கு கருப்பாகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை நல்லா ஒரு மணி நேரம் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு நார்மலான சீயக்காத்தூள் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. இது தொடர்ந்து ஒரு மூணு மாதம் ரெடி பண்ணி போட்டுகிட்டே வாங்க. நல்லா உங்கள் முடி வளர்ச்சியும் கொடுக்கும், நல்ல முடி நிரந்தரமாக பிளாக் ஆகும். கண்டிப்பாக இது ரொம்ப சூப்பராக ஹெல்ப் பண்ணும். இப்போ இந்த முடியில் எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இப்போ நரமுடி வந்து பார்த்திங்கன்னா இந்த முன்னாடியெல்லாம் இருக்கும். நிறைய பேர்த்துக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கிறது வந்து நரமுடிக்கு வந்து இந்த மாதிரி பாருங்கள், டச் பண்ணி விட்டுருக்கு. இப்போ நம்ம விரல் எடுத்தோம் இல்லையா, இது அப்படியே வந்து நம்ம டச் பண்ணி விட்டிங்கனாவே போதும். ஏன்னா எனக்கு இந்த முன்னாடி இருக்கிறதுனால நான் அந்த நேரம் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். என்ன தான் நீங்கள் போட்டாலும் இந்த காதோரமெல்லாம் பார்த்திங்கன்னா வெள்ளை முடி நல்லா தெரியும். இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காய விட்டுருங்க. காய விட்டுட்டு கொஞ்சம் நேரம் இருந்து சீப்பில் சீவி விட்டுட்டிங்கன்னா அந்த கருமை தன்மை நல்லா சூப்பராக நின்றுக்கும். நீங்கள் வெளியே போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மெதுவாக வந்து குளிச்சுக்கலாம். நீங்கள் எப்போ எதை போட்டாலும் கெமிக்கல் ஹேர் இது ஷாம்பு எதாவது யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக பளிச்சுன்னு போயிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இது பார்த்திங்கன்னா ஹெர்பலாக சீயக்காய் தூளாகட்டும் ஷாம்பு ஆகட்டும் அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற இந்த ஹெர்பல் ஹேர் டைக்கு ஹெர்பல் ஷாம்பு சீவக்காய் யூஸ் பண்ணுறப்போ நல்ல கலர் வந்து நம்மளுக்கு நீடிக்கும். அதே மாதிரி நிறையா பேர் கெமிக்கல் hair dye வந்து யூஸ் பண்ணிவிட்டு டக்குன்னு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஹேர் டைக்கு மாறுறப்போ கொஞ்சம் லேட் ஆகுங்க. உடனே வந்து நம்மளுக்கு கருப்பாகாது. அதனால் வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணுங்கள். இன்னொரு இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம instant ஆக இது ரெடி பண்ணுறது மட்டும் இல்லாமல் முடிக்கு எந்த சைடு எஃபெக்ட் வராமல் முடி வளர்ச்சியை நல்லா தூண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு முடியும் வந்து நல்லா கருமையாக மாறிடும் நிரந்தரமாக. அதுக்காக தான் எந்த சைடு எஃபெக்ட் இல்லைனாவே நம்ம முடிக்கு வந்து ரொம்ப ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். இந்த hair dye வந்து பேன் தொல்லை, ஈர் தொல்லை, பொடுகு தொல்லையெல்லாம் கிளியர் பண்ணி கொடுக்கும். அந்த அளவுக்கு முக்கியமான பொருளெல்லாம் சேர்த்துருக்கோம். அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து instant ஆக நீங்கள் எடுத்துகிட்டு இந்த முன்னாடியெல்லாம் நீங்கள் இப்படி அப்ளை பண்ணிட்டுருக்கலாம். பார்த்திங்களா? அந்த மாதிரி இதை கொஞ்ச நேரம் இருந்து இப்படி சீவுனீங்க அப்படின்னா இது வந்து நல்லா காஞ்சிக்கும். அப்படியே காஞ்சதுக்கப்புறம் நல்லா ஒட்டிக்கும். அப்படியே நீங்கள் விட்டுட்டு போயிட்டு வந்துக்கலாம். நீங்கள் குளிச்சுட்டு போகணும் அப்படிங்கிறதுல இல்லை. நீங்கள் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கூட ஒன் ஹவர் கரைச்சி நீங்கள் குளிச்சுக்கலாம். நான் அது வரைக்கும் நல்லாவே கலர் நீடிக்கும். இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிவிட்டு நல்லா instant ஆக யூஸ் பண்ணால் அப்படி பண்ணுங்கள். இல்லை ரெகுலராக எங்களுக்கு வந்து சீக்கிரமாக கருமையானா ஒரு ஒன்றரை மணி நேரம் இது மாதிரி நல்லா தலையில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒன்றரை மணி நேரம் வெயிட் பண்ணிவிட்டு நார்மலாக சீயக்காத்தூள் போட்டு குளிங்க.
ஒரு மூணு மாதத்தில் டோட்டல் முடி உங்களுக்கு நல்லா சேஞ்ச் ஆகும். சூப்பராக கலரு செம்மையாக உங்களுக்கு கலர் மாறும். கையெல்லாம் வந்து நம்ம அப்ளை பண்ணாலும் இங்கே பாருங்கள் கையில் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. நல்லா தேங்காய் எண்ணெய்க்கு நல்லா சூப்பராக பிடிச்சிக்கும். பயப்படாமல் நீங்கள் எந்த சைடு எஃபெக்ட் இல்லை, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த பதிவு எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.